சயின்ஸ் நாங்க படிக்கணும்னு சொன்னா வகுப்பறையில இருந்து படிச்சா பிள்ளைகளுக்கு கசப்புன்னு சொல்ல மாட்டேன், இனிப்புன்னு சொல்ல மாட்டேன், ஒரு உப்பு சப்பு இல்லாத படிப்புன்னு தான் நம்ம பசங்க சொல்றத. சரி ஏன் சார் சாரி எடுத்து இந்த பாடு படுத்துறீங்கன்னு நீங்க கேட்கல. என்னன்னா சாரி எங்க உயிர் மாதிரி, நாங்க போற இடமெல்லாம் சாரி, வீடா இருக்கலாம் ரோடா இருக்கலாம், எங்களுக்கு அம்மா மாறு அக்கா மாறு நினைவுல இது பிள்ளைங்க இதை கண்ட உடனேயே ரோட்ல கண்ட உடனே இடது வரை அது என்ன சொல்லு, வலது இதய வரை, அது என்னது சுனையறை, வலது சுனையறை, இது என்னது, ஏன் பெருசா சார் போட்டீங்க, இது என்னது இடது இதய வரை. இப்ப பாருங்க சார், இப்ப செக் பண்ண போறேன், வேலை செய்தானே சார் செக் பண்ண போறேன். தம்பி சார் செக் பண்ண போறேன். ஓ ஓ ஓ ஓ வேலை செய்யுதா? வாவ், இது வேலை செய்யல, இங்க வேலை செய்யுதான்னு பாப்போம். கடவுள் புண்ணியத்துல வேலை செய்யுது, பரவாயில்ல. இப்ப என்னன்னு கதைன்னு கேட்டோம்னா இங்க பாப்போம். நாடிப்பா நாடி பெருநாடி. இப்ப நாங்க வந்து ஏதோ வேலைக்கு நாங்க ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிருப்போம், டாக்டர் மாதிரி முதுவெல்லாம் பார்ப்பாங்க, இங்க பாப்பாங்க, இங்க பிடிச்சு பார்ப்பாங்க. இங்க பாருங்க, இந்த நாடி துடிக்கிறதான் அவங்க அங்க பாக்குறது. விஷயத்தை என்னன்னு கேட்டா என்ன வந்து ஆக்சிஜன் நினைங்களேன், நான் யாரு இப்ப சத்தமா சொல்லுங்கடா.
சக்சிஜன்.
நாங்க பாடம் நடத்த வந்தா நீங்க எங்க உசுரையும் எங்களையும் சோம்பலாக்குன்னா அது படிப்பா? நல்லா நீங்க உற்சாகமா இருந்தா சேருக்கு உற்சாகம், மிஸ்ஸுக்கு உற்சாகம். இப்ப என்ன பார்க்க போறோம்? ஆக்சிஜன். இங்க என்ன நடக்குது? இங்க தான் இது இங்க இருந்து மெல்ல மெல்ல வருது. ஓ இப்படியே இது என்னது? சுவாச நாளம்.
சுவாசநாளம்.
இங்க வந்து இங்க வருது, இங்க வருது. இப்பதான் டாக்டருக்கு என்ன பார்க்கணும்?
இதே சத்தத்தை
சத்தத்தை பார்க்கணும். இங்க இருந்து இங்க பக்கம் லப்பு, என்ன சத்தம்?
லப்பு.
அப்புறம் என்னது?
டப்பு.
அப்புறம் டப்பு.
அப்புறம்
அது வந்து இப்படி எங்க போகுது? ஒவ்வொரு அங்கங்களுக்கு போகுது. இப்ப லப்பு டப்பு சத்தம் எங்க வருதுன்னு தெரியுமா?
ஆமா சார்.
எப்படி வருது? ஒரு பையன் வந்து காட்டு பாப்போம். வா வா டக்குனு.
காட்டு அங்க பாரு அங்கடா போங்கடா.
குயிக்கா ஓடியாட லப்பு சத்தம். இங்க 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 இல்ல இங்க பாருங்க, எப்படி இங்க என்னடா நீங்க என்னடா இப்படி சரிதானே? லாப் டா. இப்ப இது பார்க்க சத்தத்துல மாறி எங்க வரும்? இங்க என்ன இருக்கு? வாழ்வு இருக்கு, வாழ்க்கை இருக்கு. எப்ப இதயம் வேலை செய்யக்குள்ள இதயத்தின் வாழ்வு வேலை செய்ய நம்ம வாழ்க்கை இருக்கு. அப்ப இங்க இங்க இந்த பக்கம் என்ன வாழ்வு இருக்கு? இதுக்கு ஒரு வாழ்வு இந்த பக்கம். ஏன் அப்படி வச்சாங்க? ஏன் இங்கிட்ட மூணு அங்கிட்டு ரெண்டுன்னு? அதுதான் அது ஒரு விஷயம் இருக்காது. பாப்போம். ரைட், ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. வாயா அம்மாப்பா, இப்ப எனக்கு இதை வச்சு காட்டுங்க, எங்களுக்கு வச்சு பார்த்தா எங்களுக்கு சத்தம் வருதுன்னு காட்டுங்க. டக் டக்குன்னு.